இந்த போட்டியை துவக்கி வைப்பதற்காக சோமகாலம் சோமசுந்தரம் அவர்களையும் சக்தி பம்ஸ் அவர்களையும் செந்தில்குமார் காட்டுக்காரர் தோட்டம் அவர்களையும் சதீஷ் அவர்களையும் நமது ஸ்போர்ட்ஸ் கிளப் நண்பர்கள் உடன் அழைத்துச் செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நமது ஸ்போர்ட்ஸ் கிளப் நண்பர்கள் எல்லாம் மேடைக்கு வரவும்.
இப்போட்டியை துவக்கி வைக்கிறதுக்காக சோமுகாரன் திரு சோமண்ணன் அவர்கள் செஞ்சேரிபுத்தூர், சக்தி பம்ப்ஸ் கோவிந்தராஜன் அண்ணா அவர்கள், சதீஷ்குமார் குட்டைத்தோட்டம் செஞ்சேரிபுத்தூர் அவர்கள், செந்தில் முருகண்ணன் காட்டுக்கார் தோட்டம் அவர்களை இப்போட்டியை துவக்கி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மகேஷ் மகேஷ் கந்தசாமி இந்த போட்டியை துவக்கி வைக்குமாறு மகேஷ் கந்தசாமி அவர்களையும் இதே வரவேற்கிறோம்.
திரு ஆடுகள திரு சோமுகாரன் சோமண்ணன் அவர்களுக்கு திரு மகேஸ்வரன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றார்.
மகேஷ்.
திரு கோவிந்தராஜன் அவர்களுக்கு மகேஷ் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றார். திரு சதீஷ்குமார் அவர்களுக்கு மகேஷ் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றார். திரு செந்தில் முருகன் அவர்களுக்கு மகேஷ் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றார். நன்கொடை வழங்கிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் செஞ்சேரிபுத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப்பின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
முப்பத்தி நான்காம் ஆண்டு நடக்கும் KABADDI போட்டிக்கு மேற்கூரை அமைத்து தருவதாக இப்பொழுதே வாக்குறுதி கொடுத்துள்ளார் மூலவீட்டு தோட்டம் மகேஷ் அவர்கள்.
இதனைத் தொடர்ந்து ஆடக்கூடிய அணிகளான ராஜேந்திரன் நினைவு ஏவிஎம் ராம்நாடு அணியினரும் பொள்ளாச்சி உறவுகள் பொள்ளாச்சி அ- அணியினரும் உடனடியாக தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த போட்டியை இனிதாக நடைபெற இந்த இடத்தை நமக்கு இந்த போட்டியை இங்கே நடத்த கண்டிப்பாக இங்கே தான் நடத்த வேண்டும் என்று ஒரே முடிவாக நமக்கு உறுதியளித்த மகேஷ் அவர்களுக்கும் முருகேசன் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே மனமார்ந்த நன்றியை SPORTS கிளப் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றும் பல ஆண்டுகள் இந்த இடத்தை SPORTS கிளப் நண்பர்கள் கேட்டால் தருவேன் என்றும் உறுதியளிக்கின்றார்கள்.
Third raid.
இந்த போட்டி முடிந்தவுடன் அடுத்த களம் காணும் அணிகள் ராஜேந்தர் நினைவு ஏவிஎம் ராம்நாடு, பொள்ளாச்சி உறவுகள் பொள்ளாச்சி. இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்க வேண்டும். இந்த போட்டி முடிந்தவுடன் இரு அணிகளும் களம் காண வேண்டும். தாமதம் பண்ணாமல் ஆடுகளம் வந்தடைய வேண்டும்.
அகதேஷ் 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 பரத்தை பரத்தை அகதேஷ் ரெண்டு பேர் வாங்க பையன் வா கடக நீ வா வா மூணு மூணு பேர் இங்க வா. அகதேஷ் கேக்குதா? பரத்தை நீ வா, கடக மூணு பேர் வாங்க.
ஐ பர்சன்டேஜ் கேட்கலையா? வரலாறு யாருக்கு பாப்பா. ஹலோ.
இந்த போட்டி முடிந்தவுடன் அடுத்து களம் காணும் அணிகள் ராஜேந்திரன் நினைவு ஏவிஎம் ராம்நாடு அணியும் பொள்ளாச்சி உறவுகள் பொள்ளாச்சி அணியும் தயார் நிலையில் இருக்க வேண்டும். அதனையும் அடுத்து ஜிசிஎம் திருப்பூர் அணியும் அதனை அடுத்து கேசிசி கேசிஇ கோவை அணியும் தயார் நிலையில் இருக்க வேண்டும். அதனையும் அடுத்து எஸ்என்எஸ் காலேஜ் கோவை அணியும் சார்க் ரைடர்ஸ் திருப்பூர் அணியும் தயார் நிலையில் இருக்க வேண்டும். போட்டி முடிந்தவுடன் அடுத்தடுத்து அணிகள் களம் காண வேண்டும். இனிவரும் போட்டிகள் களம் எண் ஒன்றில் மட்டும்தான் நடக்கும். அதனால் விளையாட்டு வீரர்கள் தங்கள் அணி எங்களுக்கு விழா கமிட்டிக்கு ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
செஞ்சேரிபுத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் நடத்தும் முப்பத்தி மூன்றாம் ஆண்டு கபடி போட்டியை கபடி போட்டிக்கு ரூபாய் ஐயாயிரம் தீரன் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் திரு தனபாலண்ணன் அவர்கள் வழங்கியுள்ளார். அவர்களுக்கு செஞ்சேரிபுத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். திரு தனபாலண்ணன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். ரூபாய் ஐயாயிரம் நன்கொடை வழங்கியுள்ள திரு தனபாலண்ணன் தீரன் டிரான்ஸ்போர்ட் அவர்கள் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
இந்த போட்டி முடிந்தவுடன் ராஜேந்திரன் நினைவு ஏவிஎம் ராம்நாடு அணியும் பொள்ளாச்சி உறவுகள் பொள்ளாச்சி அணியும் விரைந்து ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனையும் அடுத்து ஜிசிஎம் திருப்பூர் அணியும் கேசிஇ கோவை அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இனி வரும் ஆட்டங்கள் களம் எண் ஒன்றில் மட்டும்தான் நடக்கும். இதனால் ஆட்டம் முடிந்தவுடன் அதன் அதன் அணி தலைவர்கள் தங்கள் அணியை விரைந்து ஆடுகளம் கூட்டிக் கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். காலம் தாமதம் செய்ய வேண்டாம்.
இந்த KABADDI திருவிழாவுக்கு வெண்கூப் உரிமையாளர் கோவிந்தராஜ் அவர்கள் ரூபாய் ஐந்தாயிரம் நன்கொடை அளித்துள்ளார்கள். அதேபோல் தனபால் எம்ஜிபி பாலு அவர்கள் ரூபாய் ஐந்தாயிரம் நன்கொடை அளித்துள்ளார்கள். தனபால் வந்து உள்ள வரணும், எங்க தெரியல. தனபால் கொஞ்சம் உள்ள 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 வர. பாலு, எம்ஜிபி பாலு, செல்லமாக எம்ஜிபி பாலு என்று அழைக்கப்பட்ட பாலு.
Third right.
Sub junior P S P அணியினருக்கு குட்டைத்தோட்டம் சதீஷ்குமார் அவர்கள் ரூபாய் இருநூறு அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்.
இந்த போட்டி முடிந்தவுடன் ராஜேந்திரன் நினைவு ஏவிஎம் ராம்நாடு அணியும் அதனை அடுத்து பொள்ளாச்சி உறவுகள் பொள்ளாச்சி அணியும் விரைந்து ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனையும் அடுத்து ஜிசிஎம் திருப்பூர் அணியும் கேசிஇ கோவை அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனையும் அடுத்து எஸ்என்எஸ் காலேஜ் கோவை அணியும் சார்க் ரைடர்ஸ் திருப்பூர் அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனையும் அடுத்து டால்பின் திருப்பூர் அணியும் ஆர்கேசி கோவை அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ராஜேந்திரன் நினைவு ஏவிஎம் ராம்நாடு அணி, அதனை எதிர்த்து பொள்ளாச்சி உறவுகள் அணி தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆட்ட இடைவேளை. துரைசிங்கம் தூத்துக்குடி இருபத்தி ஒன்று, சப் ஜூனியர் பிஎஸ்பி ஒன்று.
இந்த போட்டி முடிவடைந்தவுடன் ராஜேந்திரன் நினைவு ஏவிஎம் ராம்நாடு அணியினரும் பொள்ளாச்சி உறவுகள் பொள்ளாச்சி அணியினரும் உடனடியாக ஆடுகளம் வர வேண்டும். இது அவர்களுக்கு விடும் முதல் கட்ட அழைப்பு. அதனையும் தொடர்ந்து சி ஜிசிஎம் திருப்பூர் அணியினரும் கேசிஇ கோவை அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த ஆட்டம் முடிவடைந்தவுடன் ராஜேந்திரன் நினைவு ஏவிஎம் ராம்நாடு அணியினரும் பொள்ளாச்சி உறவுகள் பொள்ளாச்சி அணியினரும் உடனடியாக ஆடுகளம் வர வேண்டும். இது அவர்களுக்கு விடும் இறுதி கட்ட அழைப்பு.
கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். இரு அணி தலைவர்கள் கவனத்திற்கு கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். துரைசிங்கம் தூத்துக்குடி இருபத்தி ஓரு வெற்றி புள்ளிகளுடனும் சப் ஜூனியர் பிஎஸ்பி அணியினர் இரண்டு வெற்றி புள்ளிகளுடனும் ஆடிக்கொண்டிருக்கின்றனர். இந்த போட்டி முடிவடைந்தவுடன் ராஜேந்திரன் நினைவு ஏவிஎம் ராம்நாடு அணியினரும் பொள்ளாச்சி உறவுகள் பொள்ளாச்சி அணியினரும் உடனடியாக ஆடுகளம் வர வேண்டும். இது அவர்களுக்கு விடுக்கும் இறுதிக்கட்ட அழைப்பு. Third raid, do or die. கடைசி நான்கு நிமிட ஆட்டம். இந்த போட்டி முடிவடைந்தவுடன் ராஜேந்திரன் நினைவு ஏவிஎம் ராம்நாடு அணியினரும் பொள்ளாச்சி உறவுகள் பொள்ளாச்சி அணியினரும் உடனடியாக ஆடுகளம் வர வேண்டும். இது அவர்களுக்கு விடும் இறுதிக்கட்ட அழைப்பு. கடைசி மூன்று நிமிட ஆட்டம். இரு அணி தலைவர்கள் கவனத்திற்கு கடைசி மூன்று நிமிட ஆட்டம். துரைசிங்கம் தூத்துக்குடி இருபத்தி ரெண்டு வெற்றி புள்ளிகளுடனும் சப் ஜூனியர் பிஎஸ்பி மூன்று வெற்றி புள்ளிகளுடனும் ஆடுகளத்தில் ஆடிக்கொண்டிருக்கின்றனர். இதனை தொடர்ந்து ஆட வேண்டிய அணிகளான ராஜேந்திரன் நினைவு ஏவிஎம் ராம்நாடு அணியினரும் பொள்ளாச்சி உறவுகள் பொள்ளாச்சி அணியினரும் உடனடியாக ஆடுகளம் வர வேண்டும். இது அவர்களுக்கு விடும் இறுதி கட்ட அழைப்பு.
சப் ஜூனியர் பிஎஸ்பி அணியினருக்கு குட்டைத்தோட்டம் சதீஷ்குமார் அவர்கள் ரூபாய் இருநூறு அன்பளிப்பு வழங்கியுள்ளார்.
Last two minutes. கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். Third raid, do or die. இந்த ஆட்டம் முடிந்தவுடன் ஆட வேண்டிய அணிகள் ராஜேந்திரன் நினைவு ஏவிஎம் ராம்நாடு அணியினரும் பொள்ளாச்சி உறவுகள் பொள்ளாச்சி அணியினரும் உடனடியாக ஆடுகளம் வர வேண்டும். இது உங்களுக்கு விடும் இறுதிக்கட்ட அழைப்பு. கடைசி ஒரு நிமிடம். தூத்துக்குடி துரைசிங்கம் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. ராஜேந்திரன் நினைவு ஏவிஎம் ராம்நாடு அணியினரும் பொள்ளாச்சி உறவுகள் பொள்ளாச்சி அணியினரும் உடனடியாக ஆடுகளம் வர வேண்டும். இது அவர்களுக்கு விடும் இறுதி கட்ட அழைப்பு. காலதாமதம் ஏற்படுத்தாமல் உடனடியாக வரவும்.
சப்.